அம்மா சொன்னால், இந்த செடிக்கு நாங்கள் நெய்யையும் பாலையும் ஊற்றி ஊற்றி அந்த காலத்திலே நான் வளர்த்தேன். உனக்கு இந்த மரம் என்ன முறை தெரியுமா? அக்கா முறை, என்னுடைய முதல் பெண் என்று அம்மா இந்த மரத்தை சொன்னால். ஆகையினாலே இந்த மரத்துக்கு கீழே நின்று கொண்டு காதலிப்பது என்பது தமக்கையின் முன்னாலே நின்று கொண்டு காதலிப்பது போல வெட்கமாக இருக்கிறது. விளையாடு ஆயமுடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த காழ்முளையாகிய நெய் பெய் தீம்பால் பெய்தனம் வளர்ப்ப நும்மில் சிறந்தது நுவையாகும் என்று அன்னை கூறினல் புண்ணியது சிறப்பே. அம்ம நானதும் நும்மொடு நகையே. இந்த பாடல் நற்றினிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒரு பாடல். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புற புறமென இத்திரத்து எட்டு தொகை என்பதை நீங்கள் அறிவீர்கள். எட்டு தொகை நூல்களில் ஒன்றான நற்றிணையிலே இடம்பெற்றிருக்கிற பாடல் இந்த பாடல் ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலின் பொருள் என்ன தெரியுமா? ஒரு காதல் தலைவன் அவன் தலைவியை சந்திக்க வருகிறான். சந்திக்கிற இடத்தை எப்படி காட்டுகிறார் புலவர் என்றால், புன்னை மரத்தில் ஒரு புன்னை மரம், அந்த புன்னை மரத்திற்கு கீழே அவள் நின்று கொண்டிருக்கிறாள். அங்கே வந்து அவளை சந்திக்கிறான். சந்தித்தவன் அவளிடத்திலே காதல் மொழியை பேசுகிறான். கண்ணே கனிமொழியே கற்கண்டே என்று பேசுகிறான். நிறுத்து, சிரிப்பதை நிறுத்து, கொஞ்சுவதை நிறுத்து என்கிறாள். ஏன்? இந்த இடத்திலே இருந்து பேச வேண்டிய அவசியமில்லை, இங்கே பேசுவதற்கு எனக்கு கூச்சமாக இருக்கிறது என்கிறாள். ஏன், என்ன கூச்சம்? இங்கேதான் யாரும் இல்லையே என்கிறாள். இல்லை, இதோ இந்த புன்னை மரம் இருக்கிறதே, அது என் அன்னை வளர்த்த மரம், இந்த மரம் எனக்கு அக்கா முறை என்று சொல்கிறாள். அவன் அதிர்ந்து போகிறான். எப்படி மரம் உனக்கு அக்காவா என்கிறான். ஆமாம், ஒரு காலத்தில் என்னுடைய அன்னை சிறியவளாக இருக்கிற காலத்தில் அவருடைய தோழிகளோடு அவள் விளையாடி கொண்டிருந்தாளாம் இந்த இடத்திலே. அப்பொழுது புன்னை விதைகளை வைத்து பெண்களோடு விளையாடி கொண்டிருந்தாளாம். அப்பொழுது அவளுடைய அன்னை என்னுடைய பாட்டி அழைத்த போது வேகமாக ஓடிவிட்டாளாம். அந்த புன்னை விதைகளை எங்கே விட்டு விட்டாளாம், மறந்து விட்டாளாம். இரண்டு மூன்று நாள் கழித்து வந்தபொழுது அந்த இடத்துல இந்த இடத்திலே ஒரு புன்னை முளைத்து விட்டதாம். ஆகா, புன்னை முளைத்து விட்டது என்று சொல்லி அந்த புன்னைக்கு நீர் ஊற்றி, அவளுக்கு கொடுத்த பாலை ஊற்றி, நெய்யெல்லாம் ஊற்றி அதை தன் பிள்ளை போல வளர்த்தாளாம். அம்மா சொன்னால், விளையாடு ஆயமுடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கால்முளை அகைய நெய் பாய் பெய் தீம்பால் பெய்தனம் வளர்ப்ப. இந்த இந்த செடிக்கு நாங்கள் நெய்யையும் பாலையும் ஊற்றி ஊற்றி அந்த காலத்திலே நான் வளர்த்தேன். இதில் நுண்ணில் சிறந்தது, உன்னை விட இது உயர்ந்தது. ஏனென்றால் உனக்கு முன்னே அது பிறந்தது. உனக்கு இந்த மரம் என்ன முறை தெரியுமா? அக்கா முறை. என்னுடைய முதல் பெண் என்று அம்மா இந்த மரத்தை சொன்னால், ஆகையினாலே இந்த மரத்துக்கு கீழே நின்று கொண்டு காதலிப்பது என்பது தமக்கையின் முன்னாலே நின்று கொண்டு காதலிப்பது போல வெட்கமாக இருக்கிறது. அம்மா நானுது எதற்கு தெரியுமா? நும்மோடு நகையே, உன்னோடு சிரிப்பதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கின்றது. அலைவாயும் கடலோரம் உள்ள நிலத்திலிருந்து வந்த நெய்தலத்திலிருந்து வந்த தலைவனே, உன்னிடத்தில் ஒன்று சொல்லவா? அதோ பார், அங்கே சில மரங்கள் இருக்கின்றன. அந்த மரத்தினுடைய நிழலிலே போய் நாம் கொஞ்சலாமா என்று கேட்பதாக அமைந்திருக்கிற பாடல் மிக அற்புதமான இந்த பாடலை ஆங்கிலத்திலே A.K. Ramanujan மிக அழகாக மொழிபெயர்த்திருக்கிறார். Playing with friends one time, we pressed a ripe seed into white sand and forgot about it till it sprouted. And we nursed it tenderly, pouring sweet milk with melted butter. Mother said, it qualifies as a sister to you, and it is much better than you, praising this laurel tree. So, we are embarrassed to laugh with you here. என்று அதை ஆங்கிலத்திலே மிக அற்புதமாக மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த பாடல் ஒரு அரிய பாடல், ஒரு அழகிய காதல் காட்சியை நம் கண் முன்னாலே நிறுத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு பாடல். அது மட்டுமல்ல, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த தமிழுடைய நாகரிகத்தை, கலாச்சாரத்தை, அவருடைய பண்பாட்டை இந்த உலகுக்கு பறைசாற்றுகின்ற ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.